சான்றிதழ் ஐடி குறுஞ்செய்தி வழியே அனுப்பப்படும். ஓய்வூதியம் பெறுபவருக்கும் ஓய்வூதியம் வழங்கும் முகமைக்கும் எந்த நேரத்திலும் எங்கும் கிடைக்கும் வகையில் சான்றிதழ்கள் களஞ்சியத்தில் சேமிக்கப்படும். சான்றிதழின் பிடிஎஃப் நகலை பெற ஜீவன் பிரமான் இணையதளத்தில் ஜீவன் பிரமான் ஐடியை மட்டுமே வழங்கி பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். ஓய்வூதியத்தை வழங்கும் ஆணையம் நிர்ணயித்துள்ள சான்றிதழ் செல்லுபடி காலம் முடிந்தவுடன் ஓய்வூதியதாரர்கள் புதிய ஜீவன் பிரமான் சான்றிதழை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது புதிய பிரமான் ஐடியை பெற வேண்டும். டிஜிட்டல் வாழ்நாள் சான்றிதழை பொது சேவை மையங்கள், வங்கிகள் மற்றும் அரசு அலுவலகங்களில் இயக்கப்படும் பல்வேறு ஜீவன் பிரமான் மையங்கள் மூலமும் பெற்றுக்கொள்ளலாம். ஜீவன் பிரமான் இந்திய அரசின் டிஜிட்டல் வாழ்நாள் சான்றிதழ் வழங்கும் திட்டம்.
வணக்கம் நேயர்களே, எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதிலே மகிழ்ச்சி. இன்றைய தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் தமிழகத்தினுடைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் விதி எண் நூத்தி பத்தின் கீழே ஒரு சிறப்பு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார். மாநில உரிமைகளை பாதுகாக்கவும் மாநில சுயாட்சியை நிலைநாட்டுவதற்குண்டான ஒரு சிறப்பு தீர்மானத்தை ஒரு உயர்நிலை குழுவை அமைத்து அதன் மூலம் பரிந்துரைகளை தருமாறு கேட்டிருக்கிறார். அதனுடைய தலைவராக முன்னாள் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் குரியன் ஜோசப் அவர்களும், முன்னாள் மூத்த ஐஏஎஸ் அதிகாரி திரு அசோக் வர்தன் செட்டி அவர்களும், முன்னாள் திட்டக்குழுவோட தலைவர் திரு நாகநாதன் இந்த குழுவை அமைச்சு என்னென்ன வகையான பரிந்துரைகள் மாநில நலனை பாதுகாப்பதற்காக வேண்டுங்கிற மாதிரி ஒரு பரிந்துரைகளை தர சொல்லியிருக்காரு. அதனுடைய ஒரு இடைக்கால அறிக்கை ஜனவரி இருபத்தி ஆறுக்குள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளை வைக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு ஆண்டுக்குள் ஒரு முழுமையான அறிக்கையை தயார் செய்து அரசுக்கு வழங்க வேண்டும் அப்படிங்கிற பார்வை வச்சிருக்கிறாங்க. என்னென்ன காரணங்கள்லாம் ரொம்ப ரொம்ப எளிமையாக அதை சொல்லியிருக்காங்கன்னா, கல்வி, சட்டம், நிதி, மருத்துவம் இது போன்ற துறைகளில் மத்திய அரசுடைய தலையீட்டு இருக்குது. ஒரு ஒரு அதை அபகரித்துக் கொள்கிற மாதிரியான செயல்பாடுகள் இருக்கிறது. நீட் போற போன்ற விஷயங்கள் மருத்துவத்துறையை நீர்த்து போகச் செய்திருக்கின்றன. மும்மொழி கொள்கையின் மூலமாக இந்தியை திணிக்க பார்க்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு பார்வைகளை முன்வைத்து இந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார். இந்த நேரத்தில் இது எதற்கு என்ற ஒரு கேள்வியும் பொதுவாக பொதுவெளியில் வைக்கப்படுகிறது. இதை மையமாக வைத்துதான் இன்றைய எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில் நாம் பேசவிருக்கிறோம். மாநில சுயாட்சி தீர்மானம் அவசியமா அரசியலா? என்னோடு இரண்டு விருந்தினர்கள் விவாதத்திற்கு வந்திருக்கிறார்கள்.
மூத்த பத்திரிகையாளர் திரு ரங்கராஜன் அவர்கள் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன்.
வணக்கம்.
அரசியல் விமர்சகர் திரு டி டி எஸ் ரவி அவர்கள். வணக்கம் ரவி.
வணக்கம்.
ரங்கராஜன் சார், உங்ககிட்ட நான் ஆரம்பிக்கிறேன். நல்லா தான் போயிட்டே இருக்குது, திடீர்னு என்ன மாநில சுயாட்சியை பத்தின ஒரு இவ்வளவு அழுத்தமான தீர்மானம் கொண்டு வர அளவுக்கு என்ன சிக்கல் உருவாக்கி இருக்குது? ஏன் இந்த தீர்மானம்? இது நீங்க பியூரா ஒரு அரசியலா பாக்குறீங்களா, ஒரு மடைமாற்றுகின்ற அரசியலா பாக்குறீங்களா? திரு திருமிகு வானதி ஸ்ரீனிவாசன் அவங்க சொல்லியிருக்க மாதிரி இந்த நேரத்திற்கு உண்டான அவசியம் நீங்க பாக்குறீங்களா?
இல்லை, திமுக பொறுத்தவரை அவங்களுக்கு சில பெட் ஐடியாலஜி குறித்த சில கருத்துக்கள் உண்டு. அதாவது மொழி, கலாச்சாரம், தமிழ், இதெல்லாம். அது போல் மாநில சுயாட்சி அவங்களுக்கு வந்து நீண்ட நாட்களாக அவங்களுடைய ஒரு ஸ்டாண்ட். அது திரு கருணாநிதி இருக்கும்போதே பல மாநாடு நடத்தினார்கள். ராஜமன்னார் குழு எல்லாம் அமைத்து அந்த அறிக்கையெல்லாம் வந்தது. அதனால் மாநில சுயாட்சி கேட்பது என்பது கட்சியுடைய ஒரு ஃபவுண்டேஷன் என்று சொல்லலாம். இப்போது இருக்கிற காரணம், இப்போ அவங்களுக்கு சூழல் சற்று ஆதரவாக இருக்கிறது. டீலிமிட்டேஷன் கான ஒரு பல கட்சிகள், நாட்டில் பல கட்சிகளை தலைவர்களை வரவைத்து, முதல்வர்களெல்லாம் வரவைத்து அதை பற்றி ஒரு பெரிய சர்ச்சை உருவாக்குனதில் அதில் ஓரளவுக்கு பெரிய வெற்றி கிடைத்திருக்கிறது அவங்களுடைய லட்சியங்கள் பொறுத்தவரை. இப்போ அதே போல் ஒரு நேஷ்னல் லெவலில் இன்றைக்கு ஒரு இன்னொரு டாக்கிங் பாயிண்ட்டாக இந்த ஸ்டேட் அட்டானமி இஷ்யூவும் அது போல் முன்னிறுத்தி செய்யலாம். அதனால் தமிழ்நாட்டிலும் அதுக்கான ஒரு ட்ராக்ஷன் அவங்க எதிர்பார்க்கலாம். அது ஸ்டாலினுடைய தனிப்பட்ட இமேஜை பூஸ்ட் பண்ணுற அளவுக்கு இந்த மாநாடுகள்லாம் உதவும் அப்படின்னு அவங்க ஆளும் திமுக கணக்காக இருக்கலாம். இருந்தாலும் மாநில சுயாட்சி என்பது கட்சி சார்பற்ற முறையில் நாட்டில் பல ஜூரிஸ்ட், கான்ஸ்டியூஷனல் எக்ஸ்பர்ட்ஸ், பல திங்கர்ஸ், பல கட்சியில் இருந்தவங்க, இன்ஃபேக்ட் ஆளுங்கட்சியில் இருந்தவங்க கூட பல சமயங்களில் மாநில சுயாட்சிகளுக்கு ஆதரவாக பேசியிருக்கிறார்கள். அதாவது நம் மாநிலங்களுக்கு அதிக அதிகாரம் வேணும், எந்த அளவுக்கு அதிகாரம் வேணும் என்பது ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கலாம். சிலர் என்ன நினைக்கிறாங்க, இராணுவம், கரன்சி, வெளிவிவகாரத்துறை இதை மட்டும் விட்டு மற்ற எல்லாம் மாநிலங்களை பார்த்துக்கொள்ளலாம், அது அது ரொம்ப ஒரு ஃபார்ஃபெச்டு அட்டானமி இஷ்யூ, ஆனால் ஓரளவுக்கு பரவலாக வரலான்னு நினைக்கிறாங்க. இப்போது முன்ன கூட எதிர்கட்சிகள் என் டி ராமராவ் அவருக்கு எதிர்கட்சிகளுடைய இது போல் கான்க்ளேவ் எல்லாம் கூப்பிட்ட போது அப்போது பிரதமராக இருந்த இந்திரா காந்தி சர்க்காரிய கமிஷனை அமைச்சாங்க. சர்க்காரிய கமிஷன் மூலமாக சென்டர் ஸ்டேட் உடைய பவர்ஸ்லாம் ரிவ்யூ பண்ணி சில மாநிலங்களுக்கு இன்னும் கூட அதில் அதிகாரம் கிடைக்கிற மாதிரி செஞ்சாங்க. இன்னும் சொல்லப்போனால் சட்டசபையில் தான் மெஜாரிட்டின்றது தீர்மானிக்க வேணும், ராஜ்பவனில் அல்ல, இது போன்ற பல முக்கிய அறிக்கைகள்லாம் அந்த சர்க்காரிய கமிஷன் அது மூலமாக வந்தது. அதனால் பொதுவாக அது ஒரு வரவேற்பு பெற்றது. இப்போ இருக்கிற சூழ்நிலை தனி ஒரு கட்சியோ தனி ஒரு மாநிலமோ இந்த மாநில சுயாட்சி அதிகமாக கொண்டு வருவதற்கான வாய்ப்பு குறைவு. இப்போ இந்த டீலிமிட்டேஷன் எக்ஸசைஸ் செஞ்சது போல் பல கட்சிகளுடைய தலைவர்கள் வர வைத்து பல மாநில முதல்வர்களோடு பேசி கிராஸ் பார்ட்டி லைன்ஸ் அதை கொண்டு போய் அது போல் ஒரு சப்ஜெக்டாக உருவாக்குனாங்கன்னா ஒரு நேஷனல் லெவலில் ஒரு டிபேட் உருவாக்கி அது மூலமாக ஒரு நாட்டில் ஒரு ஃபேவரபிள் கிளைமேட் உருவாக்குறதுக்கான முயற்சி எடுக்கலாம். அது போன்ற முயற்சி எடுத்தாங்கன்னா அந்த மாநில சுயாட்சி வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே மாநிலம் தழுவிய ஒரு சப்ஜெக்டாக இல்லாமல் தேசிய லெவலில் ஒரு டாக்கிங் பாயிண்ட், ஒரு நேஷனல் டிபேட் அதை பற்றி உருவாக்குனாங்கன்னா பல்வேறு கட்சிகள் மட்டும் இல்லை, கான்ஸ்டியூஷனல் எக்ஸ்பர்ட்ஸ், ஜூரிஸ்ட் அவங்களாம் வர வைத்து இதுன இதுக்கான என்ன வாய்ப்புகள்லாம் சொல்லி அவங்க ஆராயலாம். அப்படி செஞ்சாங்கன்னா அதுக்கு ஒரு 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 ஸ்டெப் ஃபார்வர்டாக இருக்கலாம்
ஓகே, இல்ல இதை நான் இதையும் கேட்டிருக்கேன். ஏன்னா குறிப்பா இப்ப சமீபத்துல சில நாட்களுக்கு முன்பாக ஒரு முதல் முறையாக தமிழகத்தில் ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறு இருக்குது அப்படிங்கிறது உள்துறை அமைச்சரும் திரு எடப்பாடி அவர்கள் வந்து ஒரே மேடையில் சொல்வதனுடைய தாக்கமா கூட இது பார்க்கலாமா நாம?
இருக்கலாம். அதாவது இப்போ திமுகல உதாரணத்துக்கு என்ன சொல்றாங்க, மாநில சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி. மத்தியில் கூட்டாட்சி என்பது மத்திய அமைச்சரவையில் இந்த கட்சிகளுடைய பிரதிநிதிகள் அமைச்சர்களாக செயல்பட்டிருக்காங்க, பல கோலிஷன் கவர்மெண்ட்ல இருந்திருக்காங்க, என்டிஏ யூபிஏ எல்லாம் இருந்திருக்காங்க.
ம்
ஆனால் மாநிலம் பொறுத்தவரை இங்கே பதவிகள் தரும் மத்திய அமைச்சரவையில் சேர்ப்பதற்கு திமுக அதிமுக கூட அது அது ரெண்டு கட்சியும் அதுக்கு எதிர்பார்க்காங்க.
ம் ரெண்டு கட்சி யாரும் எதிர்க்கிற மாதிரி.
இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் கவனிக்கணும். இவங்க சொல்றது என்ன, மா மாநிலத்தில் கூட்டாட்சி ஏற்றுக்க மக்கள் தயாரா இல்லை, they're not willing to support coalition government அப்படின்னு அப்படின்னு சொல்றாங்க.
ம் இல்ல சார், நீங்க மத்த மாநிலங்கள் நடைபெறுது இல்ல, மத்த ரெண்டு கட்சியுமே சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஒரு கட்சி மனசு மாறி இருக்காங்க. நீங்க இப்ப நிறைய மாநிலங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா மகாராஷ்டிரால இருந்து பீகார்ல இருந்து
இல்ல அப்படி அப்படி சொல்ற குற்றத்தை அப்படி சொல்ற ஒரு கிளைமேட் is hollow.
ம் ம்
ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட்டே கோலிஷன் கவர்மெண்ட் தான்.
ம் ம்
அது மறந்துட்டு தான் பேசுறாங்க. நைன்டீன் ஃபிஃப்டி டூல
அது ரொம்ப நாளைக்கு முன்னாடி சொல்றாங்க. இப்ப திராவிட கட்சிகள் வந்த பிறகு
முதல் கவர்மெண்ட்டே இல்ல இல்ல இந்த தமிழ்நாட்டில் ஏற்பட்ட ஐம்பத்தி ரெண்டு எலெக்ஷன் பிறகு ஏற்பட்ட முதல் கவர்மெண்ட்டே கோலிஷன் கவர்மெண்ட் தான். காமன்வெல்த் அப்போ வந்து காங்கிரஸ் மெஜாரிட்டியில் நூற்றி அறுபத்தாறு மெம்பர் கொண்டு வந்த கம்யூனிஸ்ட் மற்றும் விவசாயிகள் சங்கம் போன்ற அமைப்புகள், காமன்வெல்த் பார்ட்டி, டாய்லர்ஸ் பார்ட்டி எல்லாம் ஒரு கூட்டணி வச்சு நூற்றி அறுபத்தாறு பேர் வச்சு ஆட்சி அமைக்க முயற்சிக்கிறாங்க. அப்போது காமராஜும் மாற்று இந்த காங்கிரஸ் கவர்மெண்ட் இப்போ அமைச்சா சரியா வராது, இந்த கவர்மெண்ட் தன்னால் கூட விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொன்னார். ஆனால் வேற சிலர் ராஜாஜியை கொண்டு வந்து அவர் முயற்சி செய்யட்டும், அவர் மற்ற கட்சிகளோடு பேசி ஒரு கூட்டணி உருவாக்கலாம்னு சொல்லி அது போல பேசி காமன்வெல்த் கட்சி அந்த அணியில போட்டியிட்டவங்க அதுலேருந்து ஆறு பேர் இது ஆதரவு மாணிக்கவேல் நாயகர் அமைச்சராக சேர்க்கப்பட்டார். டாய்லர்ஸ் பார்ட்டி ராமசாமி படையாச்சி அவர் தலைவர், பத்தொன்பது உறுப்பினர்கள் அந்த கூட்டணியில இருந்தவங்க இதுல அதுல கொண்டு வந்து இதுல சேர்த்து சேர்ந்தாங்க.
ம் இல்ல நீங்க சொன்ன மாதிரி கூட்டாட்சி இருந்திருக்குது, இல்லாமலாம் கிடையாது. நடுவுல கொஞ்ச நாள் தான் இருக்கு.
அதுக்கு பிறகு ராமசாமி படையாச்சியும் ஆமா காமராஜர் முதல்வர் ஆனப்போ ராமசாமி படையாச்சி அவரும் அமைச்சராக வந்து சேர்ந்தாரு.
மீண்டும் அந்த கலாச்சாரத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க.
அது தவிர வேற சில கட்சிகள் இண்டிபெண்டன்ஸ் எல்லாம் வந்து இதுல சேர்ந்தாங்க. ஃபர்ஸ்ட் கவர்மெண்ட் கோலிஷன் கவர்மெண்ட் தான், மக்கள் ஏத்துக்கல என்ன ஏத்துக்கிட்டு பின்னால் இருக்கிற மாணிக்கவேல் நாயகர்லாம் பிறகு எலெக்ஷன்லையும் ஜெயிச்சாங்க.
ம் ம்
ராமசாமி படையாரும் படையாச்சியும் பல அது பிறகு ஜெயிச்சாரு.
தேர்தலை பார்த்தேன்.
இவங்க சொல்ல போனால் காங்கிரஸும் அடுத்த கவர்மெண்ட்டு அவங்க தொடர்ந்து இருந்தாங்க. அதனால் மக்கள் அதை ஏற்றுக்கலைன்னு சொல்கிற வாதம் வந்து தவறான ஒரு வாதம். எண்பதுல ஒரு திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சிக்கு வர முடியலதுக்கான வேற காரணங்கள், கோலிஷன் கவர்மெண்ட் மக்கள் விரும்பலன்றது தவறான ஒரு வாதம்.
ஓகே
அந்த அந்த கூட்டணிக்குள்ள சில குழப்பங்கள், வேறு சில அதிமுக எடுத்த சில மாற்று நடவடிக்கைகள், இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க வந்தாங்க. ஆனால் மக்கள் கூட்டணி ஆட்சி விரும்பலை அப்படின்ற சொல்றது வந்து ஒரு தவறான ஒரு வாதம்.
அப்படிங்கிறது தவறான பார்வை. சரி, okay Okay நம்ம தொடர்ந்து பேசலாம்.
அது history history is against that argument.
திரு ரவி, இந்த நேரத்தில் இந்த தீர்மானத்தை முதல்வர் கொண்டு வரதுக்கு உண்டான காரணம் அப்படிங்கிறது ஒரு சாதாரண ஒரு மடைமாற்றம் அப்படிங்கிற ஒரு பார்வையை தாண்டி என்ன நிச்சயமா அதுல இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க? இன்னொரு காரணம் பொது வெளியில் வைக்கப்படுதுன்னா, பாரதிய ஜனதா அல்லாத ஆளு அரசு ஆளாத பிற மாநிலங்கள்ல வந்து கவர்னரை வச்சு ஆட்சி பண்றாங்கிறது தான் நிறைய குற்றச்சாட்டு இருந்துட்டே இருக்குது. அதனால வந்து மாநில உரிமைகளை நாங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா மீட்டெடுக்கும், இந்தியாவில் இருக்க மற்ற மாநிலங்களுக்கு நாங்க முன்னுதாரணமா இருக்க போறோங்கிற மாதிரி ஒரு பார்வை வைக்கிறாங்க. நீங்க எப்படி பார்க்கறீங்க? இது வந்து வெறும் அரசியலுக்காக இல்ல இந்த தீர்மானம் என்ன வகையான இம்பாக்டை கிரியேட் பண்ண நினைக்கிறீங்க சார் நீங்க?
இல்லை, இது பின்னோக்கி கொண்டு போற ஒரு விஷயம். அரசியல் பேசணும்னா ஸ்டாலின் ஐயா, உதயநிதி ஐயா, இன்பநிதி ஐயான்னு போக வேண்டியது. இப்போ ஸ்டாலின் ஐயா, கருணாநிதி ஐயா, அண்ணாதுரை ஐயா வரைக்கும் போயிடுச்சு, சுயாட்சிக்கு போயிடுச்சு. ஸோ பின்னோக்கி கொண்டு போற ஒரு விஷயம். அன்னைக்கு காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து தப்பு பண்ணிச்சு, திணித்தது, இந்தி திணித்தது, அதனால நிறைய விஷயங்கள் தவறா நடந்தது. அப்ப வந்து மாநில சுயாட்சி அண்ணாதுரை ஐயா பேசும்போது அதற்கு ஒரு மரியாதை இருந்தது, மதிப்பு இருந்தது. ஆனா இன்னைக்கு நீங்க பேசிட்டு இருக்கிறது வந்து இப்ப இந்த மொத்த மாநில சுயாட்சியில நிதி சார்ந்து முதல்வர் சொல்லியிருக்கிறது ரெண்டாயிரம் கோடி தானே. நிதி சார்ந்து அவர் சொல்லியிருக்கிறது ரெண்டாயிரம் கோடி தானே. இந்த ரெண்டாயிரம் கோடிங்கிறது எஸ்எஸ்ஏ மூலமா வர்றது. எஸ்எஸ்ஏ எது என்ன எதுக்காக கொடுக்குறாங்க? கல்வி சார்ந்த ஒரு விஷயத்துக்கு நீங்க செலவு பண்ணுவீங்கன்னா நூறு ரூபாயில என்னோடது அறுபது, உன்னோடைய நாற்பது, இதானே.
ம் ரேஷியோ தான்.
வேற எதுலயாவது பிரச்சனை இருக்கா? வேற எங்கேயாவது பணம் வரல அப்படிங்கிற இடம் இது இருக்கா? முன்னாடியாவது வேட் உனக்கு, கஸ்டம் டியூட்டி எனக்குன்னு இருந்தது. அப்ப வந்து நிதி பற்றாக்குறைன்னு ஒண்ணு வந்தது. அப்ப மத்தியில இருந்து ஹெல்ப் பண்ணாங்க. இப்பதான் ஐம்பது உனக்கு, ஐம்பது எனக்கு, ஏன் ஐம்பதுல திருப்பி நாற்பத்தொன்னு உனக்குன்னு சொல்லி இருபத்தொன்பது, அது டைரக்ட் டாக்ஸுக்கு தான் அந்த மாதிரி பண்றாங்க.
ஆனா ஜிஎஸ்டி இருபத்தி ஒன்பது பெர்சன்ட் தரேன்னு சொல்றீங்கன்னு சொல்றாரு. ம் ஆமா, நிதி பகிர்வே மிக குறைவா கொடுக்கப்படுதுங்கிறத குற்றச்சாட்டு சார்.
அது தவறான ஒரு கருத்து. ஒரு ரூபாய்க்கு ஒரு ரூபாய்க்கு இருபத்தொன்பது பைசா மத்திய அரசுக்கு போகுதுங்கிறது தான் உண்மை. பட் நீங்க டைரக்ட் டாக்ஸை மட்டும் எடுத்து வச்சுட்டு பேசுவீங்கன்னா ஃபினான்ஸ் கமிஷன் உள்ள வந்துடும். ஃபினான்ஸ் கமிஷன் உள்ள வந்தா இந்த ஒரு ரூபாய்க்கு இருபத்தொன்பதுன்னு சொல்லலாம், ஒரு ரூபாய்க்கு ரெண்டு பைசா கொடுத்தாங்கன்னு கூட சொல்லலாம். அது வந்து ஃபினான்ஸ் கமிஷன் எடுக்கிற முடிவு, ஒரு மத்திய அரசோ அல்லது ஒரு ஆட்சியோ எடுக்கிற முடிவு இல்லை. எஸ்எஸ்ஏ மூலமாக இவங்க சொல்ற இந்த ரெண்டாயிரம் கோடி வரலைங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல ரெண்டாயிரத்தி தொண்ணூறு கோடி வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல ரெண்டாயிரத்தி நூத்தி ஆறு பதினேழு கோடி வந்திருக்கு. கோவிட் காலத்துல ரெண்டாயிரத்தி இருபதுல ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பது வந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கோவிட் இருந்ததுனால அதே அமௌண்ட் திருப்பி கொடுத்தாங்க. அதாவது நீ கட்டுறையோ கட்டலையோ ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பது கோடி வச்சுக்கோன்னு சொல்லி கொடுத்தாங்கிறது தான் எனக்கு தெரிஞ்ச வரலாறு.
ம் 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 ரைட்.
மோடி ஐயா வந்ததுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கொடுக்கப்பட்ட ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஏழு கோடிங்கிறது இன்னைக்கு ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஆறுன்னு சொல்லி மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி அடைஞ்சிருக்குங்கிறது தான் முக்கியம். அப்ப இவங்க அறுபது கொடுத்தா இவங்க நாற்பது செலவு பண்ணணும் அப்படிங்கிற அடிப்படையில சரி, நிதி வந்து பேசினா நிதி கமிஷனுக்குள்ள போகும். அப்ப வந்து நிவாரண நிதியை பேசுவோம்.
ம்
நிவாரண நிதி வந்து நான் எனக்கு நாற்பதாயிரம் கோடி நஷ்டமாயிடுச்சு தூத்துக்குடியில, நானூறு கோடி கொடுக்குறீங்களே அப்படின்னா அந்த முடிவை எடுத்ததும் மன்மோகன் சிங் ஐயா காலத்துல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தான் முடிவு எடுத்தாங்க. நிவாரண நிதி எப்படி கொடுக்கணும், எவ்வளவு கொடுக்கணும்.
ம்
நீங்க உங்களுக்கு உங்க மாநிலமே இல்லாம போயிட்டா கூட ரெண்டாயிரம் கோடி தான் கொடுக்க முடியும்னு முடிவு எடுத்தது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல மன்மோகன் சிங் ஐயா காலத்துல தான். இது அவசியமா அரசியலான்னு கேட்டீங்கன்னா அவசியமற்ற அரசியல்னு தான் நான் சொல்லணும், வேற எதுவுமே சொல்றதுக்கு இல்லை. அது இந்தி கூட்டணி கொஞ்சம் க தேஞ்சி தெண்டி கூட்டணியா மாறிடுச்சு. அது வந்து இவர் சொன்னார், ஆக்சுவலா நிறைய கட்சி தலைவர்கள் வந்தாங்கன்னாங்க, அது தவறான தகவல். முதல்வர்கள் வந்தாங்க, ஆந்திராலேருந்து முதல்வர் வந்தாரு, இவரு நம்ம கேரளாலேருந்து முதல்வர் வந்தாரு. இப்படி முதல்வர்கள் தான் வந்தாங்க. கட்சியிலேருந்து வந்தது எட்டு பேர், கேரளாலேருந்து தான் மொத்தமா வந்தாங்க. ஒரே இடத்துல இருந்து எட்டு பேர் வந்தாங்க.
ம்
அப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து பதினாலுன்னு சொல்லிட்டோம். முதல்வர்களுக்கும் மறுசீரமைப்புக்கும் சம்பந்தமே கிடையாது. ஏன்னா முதல்வர்கள் சட்டசபையை சார்ந்தவர்கள், மறுசீரமைப்புங்கிறது பாரா கட்சி தலைவர் வந்திருக்கணும்.
இருந்தாலும் ஒரு கட்சியோட ரெப்ரசன்டேட்டிவ் அனுப்பிச்சு வைக்கிறாங்க சார், அவ்வளவுதானே. ம் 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 ம்
ராகுல் காந்தி ஐயா வந்து இங்க தமிழ்நாட்டுல வந்து எனக்கு நீ வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுக்கறது தப்பு, பீகாருக்கு கொடுக்கறது தப்பு, நான் வந்து தமிழ்நாட்டுக்கு இவ்வளவுதான் கொடுக்கணும்னா அவர் அங்க போனா ஓட்டு கிடைக்காது.
ம் ம்
அப்போ முதல்வர் அனுப்பிச்சு விட்டாங்க. அதுவும் தெண்டி கூட்டணி தான் வந்ததுங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். இப்ப கேள்வி என்னன்னா, பி எம் ஸ்ரீ அப்படிங்கிறது முன்மொழி சார்ந்தது, மூன்று மொழி சார்ந்தது.
ம்
எஸ்எஸ்ஏ அப்படிங்கிறது கல்விக்கு நீங்க செலவு பண்ற அமௌண்ட் சார்ந்தது. தேசிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறது கல்வியை எப்படி நடத்தணுங்கிறது சார்ந்தது. அங்க வந்து மும்மொழி கொள்கையை பேசினாங்க. ஆனால் இந்தி பேசப்படவே இல்லை. ஆனா இவங்க திரும்ப திரும்ப இந்தின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. நிதி ஆதாரம் பேசினாங்க, அப்புறம் நீட்டு பேசி பார்த்தாங்க. மும்மொழி பேசும்போது ஏழைகளை படிக்க முடிய படிக்க விடாமல் செய்து விட்டீர்கள், காசு இருக்கிறவனை மட்டும் மூணு மொழி படிக்க விடுறீங்கிற கேள்வி வந்த உடனே அதுலயும் ஆஹ் க தப்பு க தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. மறுசீரமைப்புல தப்ப புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்ப மாநில சுயாட்சிக்கு வந்திருக்காங்க. இதுக்கப்புறம் கடைசியா இந்த ஆட்டம் மாறிக்கிட்டே இருக்கு. கோலி, கபடி, கொக்கோ அப்படின்னு ஆட்டம் மாறிட்டே இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் ரெஸ்லிங், அங்கதான் என்ன பிரச்சனைங்கிறது தெரியும். அதன் அடிப்படையில தான் இவங்க பேசிட்டு இருக்காங்க.
ம்
கேள்வி என்னன்னா ஐயா, சர்க்காரியா கமிஷன் ஏற்கனவே மாநில மத்திய அரசுக்குள்ள எப்படி இருக்கணும்னு சொல்லித்து சொல்லித்தா அதுல ரங்க ஐயா வந்து உங்க ரெண்டு விஷயம் கோடிட்டு காட்டினாரு.
ம் ம்
என்ன சொன்னாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு வரை காங்கிரஸுக்கு வந்து மெஜாரிட்டி இல்லை மத்தியில.
ராஜமன்னார்
அப்ப சர்க்காரியா கமிஷன் சொன்னபடி எதுல முடிவு பண்ணிருக்கணும்? பாராளுமன்றத்துல தான் முடிவு பண்ணிருக்கணும். ஆனா இவங்க சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி இல்ல. சோ குதிரை பேரம் தான் ஐயா சொன்ன மாதிரி ராஜாஜி காலத்துல இருந்து நடந்துருச்சுன்னு வந்துதா? அந்த குதிரை பேரங்கள் மூலமாகத்தான் தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் நடந்தது. தொண்ணூத்தி ஆறுல பிஜேபிக்கு அப்ப நூத்தி அறுபது சீட்டு.
பதிமூணு நாள்ல ஆட்சி கவுக்குறாங்க, பதி பதிமூணு மாதத்துல கவுக்குறாங்க. எல்லா வேலையும் நம்ம பார்த்தோம்.
ம்
சோ பாராளுமன்றத்துலதான் இதை செய்யணும்னு சர்க்காரியா கமிஷன் சொன்னதை நியமித்த காங்கிரசும் பின்பற்றல, அதுல பெருசா பாதிக்கப்பட்ட திமுகவும் பின்பற்றல. இன்னைக்கு இது எங்கிருந்து பழைய படம் புதிய காப்பின்னு வரப்போகுதுன்னு எனக்கு, மலைக்கள்ளன் நாளை முதல் மீண்டும் அப்படின்னு எப்படி வரப்போகுதுன்னு எனக்கு தெரியல.
ம் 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 ம்
எங்கேயாவது ஒரு இடத்துல சர்க்காரியா கமிஷன் சொன்ன விதத்தையோ அல்லது சச்சார் கமிட்டி சொன்னதையோ காங்கிரஸ் அரசு தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் ஃபாலோ பண்ணியிருந்தா, சச்சார் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு அப்புறம் மன்மோகன் சிங் ஐயா ஆட்சியில ஃபாலோ பண்ணியிருந்தா நீங்க இன்னைக்கு இது பேச வேண்டிய அவசியமே வந்திருக்காது. சட்ட ஒழுங்கை பற்றி பேசுறீங்க, என் சட்டத்தை நான் பாத்துக்கிறேன். கன்கரண்ட் லிஸ்ட்னா என்னங்க? நீங்க உங்க வேலையை பண்ணுங்க, நான் என் வேலையை பண்றேன், நாம ரெண்டு பேரும் சேர்ந்து செயல்படும்.
சில வேலைகளை பண்ணுவோம்.
இப்போ முடிவை மத்திய அரசு எடுத்தாலும் மாநில அரசு அனுமதித்தால் தான் அந்த இடத்துல வந்து கல்வியில வந்து நீங்க ஆசிரியர்கள் நியமிக்க முடியும், அல்லது வந்து கல்வியை வந்து விரிவுபடுத்த முடியும், எதுவா இருந்தாலும் பண்ண முடியும். முடிவெடுக்க சாவி யாருக்கிட்ட இருக்கு? மாநில அரசிடம் இருக்கு. பூட்டும் இங்கதான் இருக்கு, திறக்க வேண்டியது இவங்க தான். ஆனால் கதவை மட்டும் நான் போட்டு காட்டுறேன், இப்படி இருந்தா நல்லதுன்னு மத்திய அரசு சொல்ல முடியும். மாநில அரசு தான் முடிவு பண்ணணும். அடுத்தது கன்கரண்ட் லிஸ்ட், சட்டம் ஒழுங்குக்கு அந்த மாதிரியான விஷயத்துக்கு வாங்க. என்ஐஏங்கிறது தமிழ்நாட்டுக்கு எப்ப வந்தது? கோயம்புத்தூர்ல ஒரு சிலிண்டர் வெடிச்சு, அவர் பாவம் ஏதோ பருப்பு சாதமும் ஏதோ பண்ணிட்டு இருந்தாரு, அப்ப சிலிண்டர் வெடிச்சிருச்சு அப்படிங்கிற கதை விட்டதுக்கு அப்புறம் தான் என்ஐஏவே வந்தது.
ஓகே,
சோ என்ஐஏவே உங்களுக்கு வருவதற்கு கிட்டத்தட்ட எழுபத்தி நாலு ஆண்டுகள் ஆயிடுத்து அப்படிங்கிற ஒரு அடிப்படைக்குள்ள நீங்க இருந்தீங்கன்னா நாளைக்கு எப்படி சட்டம் ஒழுங்கா பண்ண போறீங்க? ரைட், என்கிட்ட விட்டுருங்க ஐயா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க.
சரி
நாளைக்கே மோடி ஐயா என்ன சொல்றாரு, ஸ்டாலின் ஐயாவுக்கு எல்லா திறமையும் இருக்கு, தமிழ்நாடு நிதி நிதியை அவரே நிர்மாணித்துக் கொள்ளட்டும் அப்படின்னு சொல்லிடுறாருன்னு வச்சுக்கோங்க. இப்ப டான்ஜெட்கோ நிதியை கேட்டாங்கன்னா, கடனை திருப்பி கேட்டாங்கன்னா ரெண்டரை லட்சம் கோடிக்கு எங்க போய் கடன் வாங்குவீங்க?
சரி, கேட்டாங்க.
மெட்ரோல இருபத்தி இருபத்தாறாயிரம் கோடிக்கே உங்களால வாங்க முடியல. மத்திய அரசு எடுத்துக்கிட்டு பண்ணதுனாலதான் நல்லது நடந்தது. அண்ணாமலை ஐயா வெளி நாட்டுல இருந்தாலும் சொன்னதுக்கு அப்புறம் தான் நடந்தது. நீங்கள் வாங்க வேண்டிய கடனை ஆல்ரெடி வாங்கிட்டீங்க. நாளைக்கு எங்க போய் நீங்க வந்து கடன் வாங்குவீங்க? நீங்க தனி நாடாகவே பிரிச்சிருவோமே, அதான நோக்கம், பிரிச்சுட்டே பேசுவோமே. அப்படி பண்ணும் பொழுது எப்படி நீங்க கடன் வாங்க, டான்ஜெட்கோ கடனை எப்படி அடைப்பீங்க?
சரி,
இப்போ இன்னொன்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ எல்லா வர்த்தக பொருள்களுக்கும் ஜிஎஸ்டின்னு இருந்தாலும் டாஸ்மாக்கு வந்து இன்னும் வேட்டு டியூட்டி அப்படிங்கிற அடிப்படையில தானே இருக்கு.
போயிட்டு இருக்கு. ஓகே,
அப்போ நீங்க சொல்றதுபடி எனக்கு இந்த ஜிஎஸ்டி எல்லாம் வேணாம் ஐயா, பழைய நிலைமைக்கு எங்களை கொண்டு போங்க, நாங்க மாட்டுக்கு வேட்டு வாங்கினோம் நல்லா இருந்தோம், நீங்க கொடுக்கும்போது தான் எங்களுக்கு பிரச்சனை வருதுன்னு நீங்க சொல்வதாக இருந்தால் சாராயத்தில் நாற்பத்தி நாலாயிரம் கோடிக்கு கணக்கு வருது, இருபத்தி மூவாயிரம் கோடி கணக்கு வரல. அப்போ எதை நீங்கள் பேசுகிறீர்களோ எதை நீங்கள் பேசுகிறீர்களோ அதை நீங்க செய்வீங்க அப்படிங்கிற ஒரு அடிப்படையில உங்ககிட்ட கொண்டு வரணும்னா இன்னொன்னு நான் சொல்லிடுறேன்.
இல்ல இது இது ரைட். ஓகே, நான் தொடர்ந்து பேசுவேன்.
இந்த இல்ல இல்ல டீலிமிட்டேஸ் இதை பொறுத்த வரைக்கும் புரோரேட்டா அப்படின்னு தெல்ல தெளிவா சொல்லிட்டார். நாம ரெண்டு மொழியில படிச்சதுனால கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டோம்.
இல்ல நம்ம நம்ம பேசணும், இதை பத்தி முன்னாடி நான் பேசியிருக்கோம், அவர் தெளிவா சொல்லியிருக்காரு.
சொன்னதுக்கு அப்புறம் புரோரேட்டானா இன்னைக்கு ஏழுனா நாளைக்கு ஏழு, இன்னைக்கு பதினாலுனா நாளைக்கு பதினாலு.
என்ன பெர்சன்டேஜ் அந்த பெர்சன்டேஜ் சதவீதம் கொடுக்கணும்.
சோ ஏதாவது ஒண்ணு சொல்லி இந்த புதுசா வந்த மருமகள் ஒரு குடும்பத்துக்குள்ள அந்த மாமியாரை பற்றி சொல்லிக்கொண்டே இருந்து ஒரு ஆஹ் அந்த மாதிரியான இல்ல இல்ல நின்றா குற்றம் நான் உடைத்தால் இது, அவ உடைத்தால் அதுங்கிற அந்த கதைக்குள்ள போகிறது கொஞ்சம் தவறாக தெரிகிறது.
என்ன குத்தா உட்கார்ந்தா குத்தாங்கிற மாதிரி சொல்றீங்க. சரி, ஓகே, மண்பானை ஓகே, சரி சரி. ரங்கராஜன் சார், நீங்க ரெண்டாவது இது இது நான் முன்னே கேட்ட மாதிரி இது எதை நோக்கி போகிறதுன்னு ஒரு கேள்வி. ரெண்டாவது என்ன இன்னொரு முக்கியமான பொதுவெளியில் வைக்கப்படுகின்ற பார்வைன்னு கேட்டா, திரும்ப திரும்ப தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த சுயாட்சி சுயாட்சி எனக்கு உண்டான விஷயங்கள் எனக்கு மட்டும் வேணுங்கிறப்ப போற ஒரு பிரிவினை வாதத்தை நோக்கி போகிற மாதிரி பார்வை பார்க்கறதுங்கிற சில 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 கூறுகளும் கூற்றுகளும் வைக்கப்படுகிறது. அது அதை என்ன எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டுங்கிற மாதிரி தான் இருக்கு. இந்த கன்கரன்ஸ் லிஸ்ட்ல போயிருந்தாலும் கூட என்னென்ன விஷயங்களுக்கு அவர்கள் தடை வேண்டும், அப்புறம் ரவி நிறைய விஷயங்களை பட்டியலிட்டு போட்டு காமிக்கிறார். அப்ப அப்படி எல்லாமே ஒரு ஒரு இணக்கமாக போக வேண்டிய சூழ்நிலை, எல்லாத்துக்கும் நம்ம போராட வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கு இருக்கிறோமா நம்ம? அப்படி ஏன் அந்த சூழ்நிலை உருவாகுது?
அது அதெல்லாம் அதெல்லாம் ஒரு டெக்னிக்கல் இஷ்யூஸ். இப்போ கங்கரண்ட் லிஸ்ட்டில் சிலது இருக்குன்னா முன்னால் ஸ்டேட் லிஸ்ட்டில் இருந்தது.
ம்
உதாரணத்துக்கு எஜுகேஷன் ஸ்டேட் லிஸ்ட்டில் இருந்தது. சிலது வந்து சென்ட்ரல் ஸ்டேட் லிஸ்ட்லேருந்து கங்கரண்ட் லிஸ்ட் எடுத்து சென்டருடைய ரோலை உண்டாக்குவதற்கு கங்கரண்ட் லிஸ்ட்டில் சேர்க்கப்பட்ட சில இஷ்யூஸ் இருக்குது. அது it's subject for debate. அது நீங்கள் நீங்கள் அரசியல் ரீதியாக பார்க்கணுன்னா வேறு விதமாக பார்க்கலாம்.
ம் நிர்வாக ரீதியா பார்க்கணும் ஒரு பக்கம்.
ஆனால் நான் ஆமாம், நிர்வாக ரீதியாக பார்த்தா கவர்னன்ஸ்ன்ற முறையில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ எவ்வளோ நாட்டில் டீசென்ட்ரலைசேஷன் நடக்குதோ, எவ்வளோ எவ்வளோ அதிகாரங்கள் வந்து பரவலாக்கப்படுதோ அவ்வளோ அவ்வளோ மக்களுக்கு நன்மை.
ம் ம்
அது எந்த அளவுக்கு சரியாக செய்கிறாங்கன்றது வேறு விஷயம். ஆனால் பொதுவாக வந்து இப்போ உதாரணத்துக்கு ந- பெரும் நகரில் இருக்கிற கவர்னன்ஸ்ன்றது panchayat, municipality, urban local elected local bodies, இந்த இந்த இது அமைப்பு மூலமாக அட்மினிஸ்ட்ரேஷன் பெட்டராக இருக்கும். லோக்கலாக இருக்கிற ப்ராப்ளம்ஸ் அவங்களும் எடுத்து சொல்கிறாங்க. ஒரு ஃபீட் ஃபீட்பேக் மெக்கானிசம் அங்கிருந்து கிடைக்குது. அதுக்கான கவர்னன்ஸ் இந்த லோக்கல் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அவங்க சரியாக செயல்பட்டாங்கன்னா அந்த கவர்மெண்ட்டுடைய ஸ்கீம்ஸோ ப்ராஜெக்ட்ஸோ எல்லாம் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க அதெல்லாம் வசதியாக இருக்கும். அந்த வகையில் கவர்னன்ஸ் மாடல் என்ற முறையில் பார்த்தீங்கன்னா decentralisation is a is an ideal and a good concept. அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. இப்போது ஆட்சியில் இருக்கிறவங்களும் பல பல நாட்டில் பல முதல்வர்கள்லாம் கூட அதை அதை வரவேற்பாங்க. அவங்களுக்கும் ஒரே கட்சி ஆட்சியாக இருந்தால் கூட பலதுக்கு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட மத்திய அரசு அனுமதி கேட்க வேண்டியிருக்குன்னு அவங்களுக்கும் அந்த எண்ணம் இருக்கலாம். வெளியில் சொல்ல மாட்டாங்க, ஆனால் உள்ளூர அது இருக்கும்.
ம்
அங்கே சென்ட்ரல் அமைச்சிருக்கோன்னு வரலன்னு அவங்களுக்கும் இதே சில பிரச்சனைகள் அவங்களுக்கும் இருக்கலாம். அதனால it is not an issue relating to one political party or some other political party. இந்த style and method of governance வந்து ஒரு ஒரு மாற்றம் உண்டாக்கணும்னா more people orient, more cross ரூட்ஸில் democracy எப்படி வரும்னு சொன்னால் லோவர் லெவலில் உங்களுக்கு வந்து மக்கள் சார்ந்த இனிஷியேட்டிவ்ஸும் பார்ட்டிசிபேஷனும் ஒரு participative democracy through local bodies, இந்த மூல அமைப்புகள் மூலமாக பஞ்சாயத்து, கோஆப்ரேட்டிவ்ஸ், இது மூலமாக அதிகமான ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கிற ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு சிறந்த கவர்மெண்ட் என்று சொல்லலாம்.
இல்ல இப்ப நடந்துதான்
மேலும் மேலும் அதிகாரங்கள் வந்து அதிகமாக மத்திய அரசுலேயே குவிச்சு
இப்பெல்லாம் இப்ப இந்த சிஸ்டம் அப்படித்தான் இருக்கு சார். பரவலாக்கப்பட்ட அதிகாரம் இருந்துன்னு இருக்கு.
இல்லை, இன்னும் அதிகமாக இல்லை ஆயிட்டு இருக்கு. இப்போ நான் இப்போ ரீசெண்டாக இருக்கிற ட்ரெண்ட் பார்த்தீங்கன்னா more and more powers are coming to centre.
ம்.
That is not a good trend. இது அதிகமாக வந்து மாநிலத்துக்கு ஆனால் அதிகமான அதிகாரம் கொடுக்கலாம். ஏன்னா அவங்க ஆட்சியிலே பாதி மேலே அவங்க பிஜேபி ரூல் ஸ்டேட்ஸ் நிறையா இருக்குல்ல அவங்களுக்கு.
இல்ல ரவி ஏதோ சொல்ல வந்தார். என்ன ரவி, நீங்க இடைமறிச்சு?
இல்லைங்க, நான் எனக்கு ஒன்னே ஒன்று சொல்லுங்க, பிஜேபி வந்ததுக்கு அப்புறம் எதை அவங்க கன்கரண்ட் லிஸ்ட்ல மாத்தினாங்க?
ம்.
பிஜேபி கவர்மெண்ட் வந்து பதினோரு வருஷம் ஆச்சு, எந்த ஒரு விஷயத்த அவங்க concurrent லிஸ்டுக்கு மாத்தினாங்க?
இல்லை, அது I'm sorry sorry it's not a question of it's not a question of politics. I am talking இல்லை, தயவு செஞ்சு நான் சொல்றது கொஞ்சம் இல்லை இல்லை நான் உங்களுடைய பாலிடிக்ஸ்குள்ள நான் வரல sir.
Politics இல்ல சார், நான் சென்ட்ரல் கவர்மெண்டே சொல்றேனே,
I am talking about general issues.
ஆட்சியிலே நான் பேசுறேன் சார்.
ஜென்ரல் இஷ்யூஸ் வந்து கங்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கிறது வந்து ஸ்டேட் லிஸ்ட்ல வரணும்னு மா மாநிலத்தில் பல கட்சிகள் விரும்புறாங்க.
ம்.
அதுல வாய்ப்பு இருந்தால் அதை செய்யலாம். It is better in terms of governance. நான்
கட்சிகளா ஆட்சியா? கட்சிகள்னா அரசியல், ஆட்சின்னு சொன்னீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்.
ப்ளீஸ் கீப் sir சார் தயவு செஞ்சு இல்லை இல்லை தயவு செஞ்சு
ஆட்சியில யார் விரும்பினாங்க எனக்கு சொல்லுங்க. அப்புறம் நான் அரசியல் பேசக்கூடாதுன்னா அப்புறம் வேற என்ன எனக்கு புரியல.
இல்ல இல்ல நீங்க பேசலாம். நான் என்ன பேச கம்பல் பண்ணாதீங்கன்றேன்.
ம்.
நீங்க தாராளமா என்ன வேணாலும் பேசுங்க.
இல்ல சார், பல
சரி, ஓகே. இல்ல உங்களோட
I am not I am not
கட்சி
இல்ல உங்களோட கருத்தை வைங்க, பரவாயில்ல.
I am not prepared to enter into that.
okay, ரெண்டு ரெண்டு கருத்தையும் மக்கள் புரிஞ்சுக்கிட்டேன்.
I am talking about issues.
சொல்லுங்க சார்.
இஷ்யூஸ் வந்து கங்கரண்ட் லிஸ்ட்ல ஸ்டேட்ல இருந்து கங்கரண்ட் லிஸ்ட்ல போனதும் மறுபடியும் ஸ்டேட் லிஸ்ட்டுக்கு வரதுன்றதும் பெரிய ஒரு பெரிய ஒரு இமாலய தவறெல்லாம் கிடையாது.
போராட்டமா இருக்கு.
ஆல்ரெடி ஸ்டேட் லிஸ்ட்ல அதை திரும்பி கொண்டுடலாம். It's matter of debate. அதுல வந்து வாய்ப்பு இருந்தா சென்ட்ரல் கவர்மெண்ட் மனசு வச்சா அது வந்து செய்யலாம். அது depends on relationship between centres and states. எந்த அளவுக்கு அதை கொண்டு போகலான்றது அவங்க அவங்க தீர்மானிக்கலாம். It's matter for debate. It's also matter for good governance.
ம் ம்
அதுலயும் இருக்கு. இப்போ நீங்க வந்து மேலும் மேலும் அதிகாரங்கள் எங்க எங்கேருந்து ஸ்டேட்லயும் சொல்றேன், மேலும் மேலும் அதிகாரங்கள் நகரங்களை மையமாக வைத்துக்கொண்டு அதிகமான அதிகாரங்கள் சென்னை போன்ற நகரங்களே வைத்துக் கொள்வதும் தவறு தான். நீங்க இன்னும் tier two tier two tier three இதுக்கெல்லாம் கொண்டு போகணும்.
ம்
கனெக்டிவிட்டி, லாஸ்ட் மைல் ப்ரோக்ராம் என்ன சொல்றாங்க, லாஸ்ட் மைல் அவுட்ரீச், பல திட்டங்கள் வந்து டயர் த்ரீ ஏரியாஸ்க்கு போகணும்னு சொன்னா லோக்கலாக இருக்கிற பார்ட்டிசிபேஷன், லோக்கலாக இருக்கிற கவர்னன்ஸ்ன்றது ஆல்வேஸ் பெட்டர். அவங்க அந்த ஊர்ல என்ன தேவை, என்ன செய்யணுன்ற மாதிரி ஒரு ஃபீட்பேக்கோட செய்கிறாங்க. It is always better. ஆனால் decentralised style of governance is a preferable model to over centralisation.
ம்
இது ஜென்ரலாக நான் சொல்றது, it's not relation to politics. அது வந்து தேர்ட்டி இயர்ஸாக ஃபார்ட்டி இயர்ஸாக நடந்தது, அதெல்லாம் வேற subject. But federalism, again federalism is an important subject. அதில் இப்போ அனந்த்பூர் சாஹிப் வந்து பிரிவினைவாதம்னு உருவாக்குறாங்க. சிரோமணி அகாலிதளம் அலையன்ஸ் பார்ட்னர் தான், அது என்ன பிரிவினைவாதமா? அவங்களுடைய ஒரு சில கான்டெக்ட் அனந்த்பூர் சாஹிப் வந்து is also debated and discussed in various ways. But அவங்க சொல்றது என்னன்னா that is also a concept of autonomy. அந்த கான்செப்ட்லேருந்து நீங்க அந்த பார்வையிலேருந்து நீங்க பார்த்தீங்கன்னா they want many things to be done in the state அப்படின்னு சொல்லும்போது பல்வேறு கட்சிகள் பல்வேறு மாநிலங்களில் வெவ்வேறு விதமான விதமாக அணுகுறாங்க மாநில சுயாட்சின்றது.
ஓகே
So that's why it's matter of debate and matter of reaching a consensus.
Okay
அதில் கன்சென்சஸ் உருவாக்குனா இன்னும் சிறப்பா சிறப்பா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இன்னும் ஹெல்த்தியா இருக்குன்னு நினைக்கிறீங்க? இன்னும் ஹெல்த்தியா இருக்கும், ஒரு ஆரோக்கியமா இருக்கும் relation ஆரோக்கியம்.
ஹெல்த்தியா இருக்கும். It is better better for governance also.
Okay Ravi sir, நீங்க இன்னொரு முக்கியமான விஷயம் கேட்டீங்கன்னா, சமீபத்துல திரு ஆளுநர் ரவி அவர்கள் மேல ஏற்பட்ட தீர்ப்பு வந்து அது ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணிருக்கும். அது மிகப்பெரிய தவறு செஞ்ச மாதிரியும் மாநில அரசு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி மாதிரியான ஒரு பார்வை பார்க்கப்படுது. நீங்க அரசியலை தாண்டி பார்க்கப்பட்டு இவ்வளவு நாள் கடத்தி வைக்க வேண்டிய நேரம் ஏன் இவ்வளவு முரண்பாடுகள் தேவைப்படுது? ஒரு சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு அதுக்குண்டான தீர்ப்பை வாங்கிட்டு வர அளவுக்கு வேண்டி வரதுனால தான் இது பளிச்சுன்னு வெளிச்சமா தெரியுதுங்கிற மாதிரி இருக்கு. இதை இதை குறைச்சிக்கலாம் இல்லையா? இந்த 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 ஃபிரிக்ஷனை குறைச்சிக்கலாம் இல்லையா?
மூணு விஷயம் நான் சொல்லிடுறேன்.
ம்
ஃபர்ஸ்ட் உங்க தீர்ப்புக்கே நான் வர்றேன்.
ம்
நீங்க நீதிமன்றத்திடம் எதை கேட்கிறீங்களோ அதுக்கு தான் அது பதில் சொல்லும்.
ம்
நீங்க எதை வேணாலும் நினைத்து கொண்டு போகலாம், அது கேட்டதுக்கு தான் அது பதில் சொல்லும்.
ம்
நீங்க என்ன கேட்டீங்க? மசோதாக நிறுத்துறாங்க. எந்த உண்மையை நீங்க தமிழ்நாட்டுக்கு சொன்னீங்க? ஐயா பத்து மசோதா தான் நிறுத்தியிருக்காரு, நூறு மசோதா, நூத்தம்பது மசோதா.
ம் இல்ல, ஈவன் ஒரு மசோதா மசோதா சார், குறிப்பிட்ட கால அவங்க கேச மசோதா பத்தியே பேர் இல்ல, கால அளவை பத்தி தான் பேசுறாங்க.
இல்ல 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 நான் வர்றேன், நான் நான் அந்த மேட்டருக்கு உடனே வந்துடுறேன், ரொம்ப நேரம் ஆகாது, நிறைய பேசின விஷயம் தான்.
ஆமா. ஆ ஆ
அதாவது எத்தனை மக்கள் ஆட்சியே தவிர்க்கிறாரு, இவர் ஒரு தனி ஆட்சி நடத்துறாரு. பாமர மக்களையோ அல்லது மக்களையோ பாதிக்கக்கூடிய எந்த மசோதாவையும் ஆளுநர் ஐயா நிறுத்தி வைக்கல. அவர் நிறுத்தி வச்சிருந்த ரம்மியில இப்ப யாரும் சாக மாட்டேங்கிறாங்க. அவர் நிறுத்தி வச்சிருந்த நீட்டு பிரசிடென்ட் போய் ரிட்டர்ன் ஆயிடுத்து. அவர் நிறுத்தி வைத்திருந்த இந்த பத்து மசோதாக்கள் ஒரு யூனிவர்சிட்டி சம்பந்தப்பட்டது. யூனிவர்சிட்டியில அரசியல்வாதி வரக்கூடாதுன்னு கருணாநிதி ஐயா நெஞ்சுக்கு நீதி நாலாம் பாகம் ஐநூத்தி பன்னிரெண்டாவது பக்கத்துல சொன்னாரு. அதையே தான் இவரும் சொன்னாரு. இப்ப இவங்க போய் வாங்கிட்டு வந்திருக்கிறது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்சினுடைய தீர்ப்பு இல்ல, நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்
ரெண்டு நீதிபதியோடைய தீர்ப்பு, சுப்ரீம் கோர்ட் சுப்ரீம் கோர்ட் தான் தீர்ப்பு, தீர்ப்பு தான். அதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்ல. நீங்க டக்குன்னு ஒரு பத்து இடத்துல யூனிவர்சிட்டியில டாக்டரேட் இது வேந்தர் நிகழ்ச்சியை நடத்திக்கலாம், ஆனால் அது எல்லாமே திரும்ப வாபஸ் ஆயிடும்ங்கிறது சாதாரணமான விஷயம். என்னோட கேள்வி, மத்திய அரசை அணுகுகின்ற விதத்தில் கடந்த ஒரு இருபது வருடங்களா பதினைந்து பதினோரு வருடங்களாக மத்திய அரசை அணுகுகின்ற விதத்துல எங்கேயாவது எதையாவது ஒண்ணத்தை தூக்கி கன்கரண்ட் லிஸ்ட்ல அவங்க போட்டிருக்காங்களா? நீங்கள் மறுதளித்த என்ஐஏ இப்ப இங்க வந்திருக்கு. என்ஐஏ இங்க வந்ததுனால எத்தனை பேரை அரெஸ்ட் பண்ணிருக்கு, எவ்வளவு பெரிய விஷயங்கள் நடந்துட்டு இருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அடுத்தது நாம் என்ன கேட்கிறோம், ராஜீவ்காந்தி ஐயாவுக்கு தான் நானூறு சீட்டு இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுக்கு டைம்ல. அவர் பஞ்சாயத்து ராஜ கொண்டு வரணும்னு நினைச்சாரு. காந்தி ஐயா சொன்ன அந்த விஷயத்தை கொண்டு வரணும்னு நினைச்சாரு.
ஓகே
ஆனா பஞ்சாயத்து ராஜில அவரால் சக்சீட் ஆக முடிஞ்சுதா? அன்னைக்கு நானூறு சீட்டு வைத்துக் கொண்டு கூட அவரால் அதை பண்ண முடிஞ்சுதா?
சரி.
பண்ண முடியல. இன்னைக்கு நீங்க வந்து கிராம சபா நடத்தி அதன் மூலமாக வருகின்ற விஷயத்தை தான் நீங்க சொல்றீங்களா? இல்ல. அப்படி நடத்தி இருந்தால் நீங்கள் எதை வாக்குறுதிகளா தேர்தல் வாக்குறுதிகளா கொடுத்திருந்தீங்களோ அதெல்லாம் ஒவ்வொரு கிராம சபாலையும் ஒரு வழியா இருந்திருக்கும். அது பண்ணல. அதிகார பகிர்வுங்கிறது எனக்கு மட்டும் வேணும் அப்படின்னு கேட்கறது தப்பு. அதிகார பகிர்வுங்கிறது தெள்ள தெளிவா வேணும்னு கேட்டா ராஜீவ்காந்தி ஐயாவுடைய பஞ்சாயத்து ராஜை நீங்க கொண்டு வரணும். பிஜேபி இது வரைக்கும் எந்த கன்கரண்ட் லிஸ்ட்லையும் கொண்டு போகலைங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். கிராம சபாவை நீங்கள் மதிக்க வேண்டும் அப்படிங்கிறத தவிர பிஜேபி கொண்டு வந்த ஒரு மிகப்பெரிய மாற்றம் என்ன தெரியுமா?
ராஜீவ்காந்தி ஐயா சொன்னதுதான், நான் ஒரு ரூபாய் கொடுத்தா பதினஞ்சு பைசா தான் போகுதுங்கிற ஒரு நிலைமையை மாற்றி எதுவாக இருந்தாலும் வங்கி மூலமாகத்தான் போகும்னு ஒரு அற்புதமான விஷயத்தை கொண்டு வந்தாங்க இல்லையா? அங்கதான் அவங்களுக்கு பிரச்சனை வந்துருச்சு. ஏன்னா கேஷ்னு சொன்னா கதை வேற, வங்கின்னு சொன்னா டைரக்டா அங்க போயிடும், ஒரு ரூபாய்க்கு ஒரு ரூபாய் அங்க போயிடும். சோ இந்த மாதிரியான நேர் சிந்தனைகளை வைத்துக்கொண்டு ஒரு ஆட்சி நடந்துட்டு இருக்கும் போது இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் விளையாடாதீங்க, கொஞ்சம் சீரியஸா விளையாடினா நல்லதுன்னு வேணா நம்ம எல்லா மாநில கட்சிக்கும் அறிவுறுத்தலாம். கவர்னர் விஷயத்துல ஒன்னே ஒண்ணு சொல்றேன் கேளுங்க, நீங்கள் கால வரையறையை நிர்ணயிக்க முடியவே முடியாது.
ஓகே, சரி சரி ஓகே
அம்பேத்கர் அவர்கள் சொன்ன as soon as possible இருந்து நீங்கள் மாறவே முடியாது.
சரி
பிரசிடென்ட்டுக்கு சுப்ரீம் கோர்ட் எந்த ஒரு கட்டளையும் இட முடியாது.
ஓகே
பிரசிடென்ட் இதுக்கு முன்னாடி எத்தனையோ கட்டளைகளை ஏற்றுக்கொள்ளவில்லை, சுப்ரீம் கோர்ட் சொல்லி ஏற்றுக்கொள்ளவில்லை.
ஓகே
இதெல்லாம் புரியாம கொஞ்ச நாள் அரசியலா சொல்லலாம்னா அந்த இல்ல ஒரே செகண்ட் தானே, அரசியலா சொல்றதா கொஞ்ச நாளைக்கு வேந்தர் உடையில நீங்க இருக்கலாம், தப்பு இல்லை.
பார்க்கலாம், நம்ம பாத்துக்கலாம். ஆமா, நேரம் குறைவா இருக்க வைக்கும் முதல்ல இருக்கலாம். ஓகே, நிறைய நிறைய விஷயங்களை சொன்னேன்னா இது முடிய போறதுல ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி இடைக்கால அறிக்கை வரப்போது. அடுத்த ரெண்டு ஆண்டுல வரல.
அது வர்றதுக்கான நோக்கம் தேர்தல்.
அது எதுவா இருந்தாலும் அரசியலா அவசியம், ஐ மீன் ஐ மீன் அவசியமாகிற பார்வையும் மக்கள்கிட்ட நம்ம விட்டுலாம்னு நினைக்கிறேன். நான் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுடைய மேலான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி. நிகழ்ச்சியை பார்த்து உங்களுக்கும் நன்றி நேயர்களே. மீண்டும் மற்றும் ஒரு எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.